ஆயா வந்து இன்னொரு பத்து இன்னொரு நாலு நிமிஷத்தில் இது இது பண்ணிடுவேன். அம்மா பற்றி ஹாஃப் அன் ஹவரில் இது பண்ணிடுவேன். அவங்க வீட்டுக்கார் வந்துக்கிட்டு இருக்காராம். இப்போலாம் அம்மாத்த சொல்லுது. அதனால் நான் நைட்டுக்கு வந்து லைவ் போடுவேன். சரிங்களா? என்னோட அஞ்சு நிமிஷம் இருக்குது. பாய் ஆயா, குளித்து விட்டு வருகிறேன். எங்கே போகிற போகிறது எப்படி போகிறது இப்படி அவார்டு வாங்க ஆயிரத்தி ஐநூறுரூவா. அது போக நல்லா சேலை எடுத்துகிட்டு போகணும். அவங்களுக்கு முன்னாடி நல்லா அழகாக இருக்கணும்ட்டு மேக்கப் பண்ணிட்டு போகணும். நல்லா ஒரு செயின் எடுக்கணும், நெக்லஸ் எடுக்கணும். இந்த மாதிரி நிறையா செலவு நிறையாகும். இங்கேருந்து போகிற பஸ்ஸுக்கு செலவு, வர பஸ்ஸுக்கு செலவு. நான் வந்து யாராவது எனக்குரி எனக்கு எனக்கு வேண்டப்பட்டவங்க யாராவது கூட வந்தால் தான் போவேன். இல்லாட்டி நான் போக மாட்டேன். இல்லாட்டி நான் போக மாட்டேன். சரிங்களா? ஹரிவலரு போட்டு வா சாமி, நைட்டு கூட வா, மதுவா பேசிக்கலாம். ஆமாப்பா, அந்த இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆ முடிச்சுட்டு அமர்த்திடுவேன். ஏன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர்னாலும் போடணும். கம்மி கம்மியாக போடக்கூடாது. அதனால தான். சரிங்களா? பார்க்குறவங்க பூரா எனக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் என்ன நினைக்கிறேன், அவார்டுன்றது வந்து ஒரு ஏதாவது ஒரு இதில் போய் நம்ம இது பண்ணணும். ஒரு நடிக்கவோ, பாரத பிரதமர் இப்படி அவங்க கூப்பிட்டு நமக்கு விருது தரணும். அப்போ தான் அது விருது. இது வந்து ஏதோ விருது வாங்குகிறோம், அதான் ஒரு விருது வாங்குகிறோம், அவ்வளோதான்.
அதை உடைக்க மாட்டேங்க,
என்ன சொல்கிறீங்க? உங்க தெரிஞ்சவங்க கேட்டிங்கன்னா என்ன சொல்ல போகிறீங்க? நிறையா பேர்த்த மிஸ் பண்ணுறேன். மூக்குத்தி நல்லா இருக்கா? வெளியே போடலாமா? வெளியே போட்டால் அசிங்கமாக இருக்கு. வீடியோ போட மட்டும் வச்சுக்கணும். அவார்டு வாங்கலாம். கஷ்டப்பட்டு முன்னேறாமல் இருப்பாங்கண்ணா, இருப்பாங்களா?
மிஸ்டர் இனிய வ- இனிய மாலை வணக்கம். வாங்கப்பா. ஜே ஜே பி கே ம ஜேஆர்கே ஃபேமிலி வாங்க வாங்க. Thank you. Tea சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்ப்பா. அவங்களுக்கு இது ஒரு அங்கீகாரமாக இருக்கும் வளரு. ஆமாப்பா, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு இது ஒரு சந்தோஷம். Thank you J R J R K family. நன்றி நன்றி நன்றி. பன்னெண்டாவது லைக் போட்டீங்களா? நன்றி தங்கம். என் லைவு நைட்டுக்கு பத்து மணிக்கு போடுவேன். வாங்க, நல்லா பேசுவோம், நல்லதே பேசுவோம், எல்லாரும் பேசுவோம். சரிங்களா? எல்லாருக்குமே ஒரு மன உளைச்சல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. என்ன பண்ணுறது? பிள்ளை பெத்தாலும் கஷ்டம், பிள்ளை பெறாட்டாலும் கஷ்டம், எல்லாமே கஷ்டம்தான். ஓடி. சரிப்பா, ஆயா வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அவங்க ஹஸ்பண்ட் வந்துக்கிட்டு இருக்காராம். அதனால் அவங்க வந்து அவங்க வீட்டுக்காரர் அதை விரும்ப மாட்டார். ஸ்பெ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிவிட்டது, சாரி. பரவாயில்லப்பா, பரவாயில்ல. உங்கள் இதை அழிக்கலையே, வேறவங்க தான் அழிச்சேன். சரிப்பா வளரு, ஏதாச்சும் விசாரிக்கணும்னா நான் உனக்கு ஃபோன் போட்டு கேட்டு அப்புறமா போ போக சொல்கிறேன். சரியாப்பா வளரு? சரி சாமி, பாய். சரிப்பா, லைவை முடிச்சு. சரி சாமி, மிஸ் you. எல்லாரையுமே இப்போ மிஸ் பண்ணுறேன். நம்ம வீட்டில் போய் நான் லைவ் போகிறேன். சரியா தங்கம்?